இந்த பக்கம் வா கருப்பு, இந்த பக்கம் வா சாமி. ஹாய் உறவுகளே, வாங்க. இனிய மதிய வணக்கம். ஏண்டா சாப்பிடு, நின்றுட்டு பார்க்குறேன். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. 4 மணிக்கு வீட்டுக்கு போகலாம், சாப்பிடு. ஹலோ, வணக்கம் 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 பிரதர், வாங்க. இனிய மதிய வணக்கம். புதுசாக வந்திருக்கிறீங்க, வாழ்க வளமுடன். இனிய மதிய வணக்கம், வாங்க. நான் அங்கே மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குது, அதை பார்த்துட்ருக்குறேன் நான். நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? உங்கள் பேர் என்ன? ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்ன? நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? நமக்குங்களா? நமக்கு பொள்ளாச்சிங்க. நம்மளுக்கு எந்த ஊருங்க? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சிஸ்டர் அங்கே இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறாங்க. நான் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் வாழ்த்துக்கு என்னோட நன்றிகள் பல. உங்கள் பெயர் கோபாலுங்களா? உங்கள் ஊர் சூலூருங்களா? வாங்க அண்ணா. சூலூரில் தண்டை பண்ணிகிட்ருக்கிறீங்க. கண்ணன் ப்ரோ வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? மதியம் சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? 2 பேர் பேசிகிட்டு இருக்கிறீங்க, லைக் பண்ணுங்க. நான் அந்த சந்தில் ஒருத்தர் மேய்ஞ்சிட்டு இருக்கிறாரு பாருங்க, அவரை தான் பார்த்துட்ருக்கிறேன் நான்.
ஏய், மரத்தை இடிச்சு தள்ளிடாதடா. என்னத்தை போட்டு மரத்தை தேய்ச்சிட்டு இருக்கிற நீ? ஆ, பார்க்குற நீ ஏன் மரத்தை தேய்க்கிறேன்னு கேட்டதுக்கு பிச்சு போடுவேன் பிச்சு. தோட்டம் நம்மளுது இல்லைங்க. நான் இங்கே சம்பளத்துக்கு வேலை செய்கிறேனுங்க. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்குறீங்க? பொள்ளாச்சியில் ஆனைமலைங்க. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம் உள்ளம் எதிர்பாரா. வாங்க, இனிய மதிய வணக்கம். வாழ்க வளமுடன். இனிய மதிய வணக்கம். வாங்க. ஏம்மா, ஏன் இப்படி பார்க்குற? ஆ ஆ, உடனே தேய் தேய், மரத்தவே தேய்ச்சிட்டுறா. சரிங்க சரிங்க சரிங்கோ. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டனுங்களே, பதிலே சொல்லீங்கோ. மழை மாதிரியெல்லாம் பரவாயில்லைங்க, இந்த வருஷம் நல்லா தான் பெய்யுதுங்க. உங்கள் ஊர்ல எல்லாம் மழை பெஞ்சிருக்குதுங்களா? செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம். சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன்டா இப்படி பார்க்குற? ஏன் இப்படி பார்க்குற? குரு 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 குருன்னு பார்க்குற நீ. என்ற பேர் ரவிங்கோ. அங்கே போய் மேயலாமா தங்கம்? அங்கே போய் சாப்பிட்லாமா?
செல்லும் பயணம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாடா மயிலு, தங்க மயிலு, வாங்க போலாங்க. சரிங்க, சரிங்க. நல்லா பேஞ்சுன்னா சரிங்க. அப்போ தானுங்க விவசாயம் எல்லாம் ஏதோ வெள்ளாமை கிள்ளாமை எல்லாம் போட்டு ஒரு நாலு பயிருக்கு போடலாம். பரவாயில்லைங்களா அந்த பக்கம்? ஆமாங்க, மழை பெஞ்சா தாங்க. இந்த பக்கம் வா. ஏய், எங்கே நிற்கிறியா? மை. சரி, இப்படியே சாப்பிடு, இப்படியே சாப்பிடு தங்க மயிலு. சாப்பிடு. பாரு, கருப்பு அங்கே நிற்கிது. சரியா? நீ சாப்பிடு. ஐயோ, மயில் குஞ்சு. கையை கடிக்கக்கூடாது. கையை கடிச்சா அப்புறம் அடிச்சு விடுவேன். இப்படி சப்பு சப்பு. போ. லூசு புண்டை. நீ கையை கடிக்கிறேன்னே. நீ ஒழுங்கா போய் சாப்பிடு, போ, போ. இங்கே வராத. சாப்பிடு, அங்கே போய் சாப்பிடு. அடிச்சா போடுவோம் உனக்கு. ஆ, முருகா, ஆண்டவா. ஓ, சாப்பிடுன்னு அப்புறம் ஊங்குறேன். செல்லும் வழி எங்கும். கருப்பம்மா, எங்கே தாங்க இருக்கிற? கருப்பு மயிலு, அங்கேயா நிற்கிறீங்க? சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. இன்னும் எதிர்பாராமல் வெள்ளம். அம்மே. அம்மம்மம்மம். ஐயம்மா. ஓ. வாவ்.
The message is good. ரெண்டு மாடு இருக்குதுங்க, ஒரு கன்றுக்குட்டி இருக்குதுங்க. அதெல்லாம் ஓனருதுங்க, என்னோடது இல்லைங்க. இந்த இங்கே ஒரு மாடு இருக்குதுங்களா, அப்படியே ஒன்று மாடு பிடிச்சிட்டு போகணுங்களா. சாலைக்குள்ளார ஒரு கன்றுக்குட்டி இருக்குதுங்க. அவங்க இன்னும் சின்ன வயசாக இருக்கிறாங்க, அதனால இங்கே சாப்பாடு பிடிச்சிட்டு வரலிங்க. அவங்க கொஞ்சம் இன்னும் பெருசானா சாப்பாடு பிடிச்சிட்டு வந்துக்கலாம் அப்படின்ட்டு சாலை கொள்ளாரையே கட்டிட்டுனுங்க. ஐயம்மா முருகா நமச்சிவாயா. வாங்க, வணக்கம். இனிய மதிய வணக்கம். வாங்கோ. அப்பா முருகா. குருவே சரணம், குருவே துணை. ஆமாங்க, அது மழை பெஞ்சது தானுங்க தண்ணி வந்திருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க தண்ணி. மழை பெஞ்சங்காட்டி கொஞ்சம் தண்ணி நிறையா இருக்குதுங்க. இது நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? அது சொல்லவே இல்லைங்க. சரி.
ஆமாங்க, அது காற்றுக்கு விழுந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, ரெண்டெண்ணம் விழுந்துருக்குதுங்க. இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று எல்லாம் விழுந்து போச்சுங்க. காற்றுக்கு தாங்காமிங்க எல்லாம் விழுந்துச்சு. நல்ல பயங்கரமான காற்று அடிச்சுதுங்களா, எல்லாம் விழுந்து போச்சு போங்க. என்ன பண்ணுறது, அதனோட வாழ்நாள் முடிந்து விட்டது. Hi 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 hi. வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம். நலமா நல்லா இருக்கிறீங்களா? மதிய வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அது கொலையெல்லாம் பிஞ்சா போச்சுங்க, அதனால தான் அறுக்காமல் அப்படியே விட்டுணுங்க. அது என்னத்துக்குங்க, அது பிஞ்சை கொண்டு போய் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வாங்க சிவா ப்ரோ, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாம்பார் முட்டை பொரியல். நீங்கள்? நான் தக்காளி சாதம் சாப்பிட்டேன் பிரதர். முட்டை பொரியல் சாப்பிட்டீங்களா? நான் தக்காளி சாதம் சாப்பிட்டேன். சரி. சாப்பாட்டு டைம் அண்ணா, கிளம்பிட்டீங்க evening. Okay okay, bye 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 bye. இந்த டைமில் என் கூட வந்ததுக்கு, வந்து பேசுனதுக்கு கோடான கோடி நன்றிகள் பிரதர். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. போயிட்டாங்க, நைட் பேசிக்கலாம். நல்ல முறையில் பாதுகாப்பான முறையில் வேலை பணியை தொடருங்கள். நன்றி நன்றி. வேமெண்டல்ல அப்படின்னா இடைமேடை, இடை போடும் இடைமேடை இல்லைங்களா? வேமெண்டல், வே பிரிட்ஜா வேமெண்டலா? ஒன்றும் புரியலையே, அது என்ன பணி என்று எனக்கு சரியாக புலப்படவில்லை.
அது என்ன வேலைன்னு சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கணுங்க. இந்த அளவுக்கு ஒரு அறிவுஜீவி இல்லாமல் போயிட்டுனுங்க. நானும் வே மெண்டல்னு போட்டிருக்கிறீங்க, என்னன்னு தெரியலீங்களே. கருப்பு மேயரி அடி தங்கமயிலு மேயறீங்களாடி? சாப்பிட்டீங்களா? நான் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரேன். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மரத்துக்கிட்ட மேய்ங்க வாங்க. வாடாமா கருப்பு, இங்கே வாங்க. வா, இங்கே வா. கழுத்துலெல்லாம் எடுத்து போட்டு கால் எடு அந்த பக்கம். கால் எடு சாமி, எடுத்துரு இந்த பக்கம் எடு. ஆ, கால் எடுமா, கால் எடுங்க. ஏய், கால் எடு, கால் எடு. கவுரு வேறு அந்த பக்கம் கிடக்குது. கால் எடு, கால் எடுறா. அட லூசு பையன், அப்புறம் இங்கே தான் வரணும். வா வா. வாங்கோ, இனிய மதிய வணக்கம். அதுக்குள்ள என்னுடைய கருப்பை பிடித்து கட்டி கொண்டிருக்கிறேன். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். வாழ்க வளமுடன். இனிய மதிய வணக்கம். வாங்கோ. செல்லும் வெளியெங்கும் செல்லும் வரலாறு உள்ளம் எதிர்பார். வாங்க, மூணாவது லைக் யாரோ பண்ணிக்கிறீங்களே. வாங்க வாங்க வாங்க. வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். வாருங்கள். இனிய மதிய வணக்கம். வாங்க வாங்கோ வாங்கோ வாங்கோ.
பிஞ்சு காய். பாலமுருகன் ஹாய் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம். வணக்கம். வாங்க பிரதர், வாங்க பிரதர், வாழ்க வளமுடன். மாலை வணக்கம். வாங்க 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 வாங்க. புதுசாக வந்திருக்கிறீங்க, லைக் போட்டிருக்கீங்க, கோடான கோடி நன்றிகள். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்கிறாங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? நீங்கள் மதியம் சாப்பிட்டீங்களா? உங்கள் சேனல் பேர் இதேங்களா, இல்லை வேறு இதா? என்னோடய வீடியோவில் ஒரு வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன் கண்டிப்பாக. வாங்க வாங்க, புதுசாக வந்திருக்கிறீங்க. வணக்கம். என் சொந்த ஊர் பட்டுக்கோட்டை, மலேசியாவில் வேலை பார்க்குறேன். என்னோட சேனல் பெருமக்கள் செல்வம், பெருமக்கள் செல்வம். ஓ ஓ ஓ, சூப்பர், அருமை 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 அருமை, சூப்பர். உங்கள் சேனல் வளர்ச்சியடைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை, மனமார்ந்த வாழ்த்துக்கள். சளி வேலை பிடிச்சிருச்சுங்க. சேனல் பெரும் மக்கள் செல்வம். ஓ சூப்பர், அருமை அருமை அருமை. மலேசியாவில் வேலை பார்க்குறீங்களா? ஓ ரைட் ரைட், பட்டுக்கோட்டை. ரைட்டுங்க ரைட்டுங்க ரைட்டு. சாப்பிட்டீங்களா? இப்போது டைம் மாறி இருக்குமே, 1.5 மணி நேரமாக என்னமோ வித்தியாசம் வரும். எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? எல்லோரும் எங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறோம். போய் சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு கொடுப்போம். இன்னைக்கு இருப்போர் நாளை இல்லை. இந்த நொடி தான் நிஜம், அடுத்த நொடி என்பது நமக்கு தெரியாது. அதனால ஒரு பாசத்தோடையும் பண்போடையும் மக்கள் செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
செல்லும் வழி எங்கெங்கும்.